இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா newyork, அமெரிக்காவில் உள்ள newyork இல் disney வேர்ல்டு தான் வந்திருக்கோம். disney ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறேன், வாங்க போகலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருந்துச்சுங்க. நிறையா கார்ட்டூன்ஸு, mickeymouse இந்த மாதிரி நிறையா திங்ஸ் இருந்துச்சு. உங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாமே வந்து நீங்கள் shopping பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா newyork சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஒரு டிஷர்ட்டு, இது வந்து டுவெண்ட்டி டாலர்ஸ். நம்ம கரன்சிக்கு கன்வெர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வருது. எல்லாமே காஸ்ட்லி தான். இது வந்து ஃபார்ட்டி டாலர்ஸ், நம்ம கரன்சிக்கு வந்து த த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வருது. இங்கே எல்லாமே கன்வெர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் வந்து just thirty dollars forty dollars அப்படின்னு திங்க் பண்ணுங்கள். எப்போயுமே வந்து நம்ம கரன்சி கன்வெர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே கூட தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து disney அப்படின்னு சொல்லி போட்டு ரெட் கலர் ஒரு நல்ல டிஷர்ட்டு. இதெல்லாம் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து பவுச்சஸ்ஸு, அப்புறம் ஹேர் பேண்ட்ஸு, toys, இந்த மாதிரி நிறைய செக்ஷன்ஸ் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து ஃபுல் ஹேண்ட் வச்சு டிஷர்ட்ஸ். இது வந்து பேகு. ஸோ இவங்களோட ஆம்பியன்ஸ் ஃபுல்லாமே வந்து mickeymouse, கார்ட்டூன்ஸ் இந்த மாதிரி வச்சு சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. பார்த்த உடனே அட்ராக்ட் பண்ண மாதிரி தான் எல்லாமே இருந்துச்சு. இது வேணும் அது வேணும்னு சொல்லி நானும் எங்கள் அம்மாட்ட கேட்டேன். ஆனால் எதுவுமே எங்கள் அம்மா வாங்கி தரல. ஏன்னா எங்கள் அம்மா வந்து இப்போ தான் வந்திருக்கனால எல்லாத்தையும் வந்து நம்ம கரன்சிக்கு வந்து சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி இவ்வளோவா தௌசண்ட் ருபீஸ்க்கு இந்த சின்ன டாயை வாங்கணுமான்னு சொல்லிட்டு எதுவுமே எனக்கு வாங்கி தரல. இது பார்த்திங்கன்னா தேர்ட்டி டாலர், நம்ம கரன்சிக்கு கன்வெர்ட் பண்ணி பார்த்தா two thousand five hundred and fifty வருது. இங்கிட்டு இருக்கிறது ஃபுல்லாமே twenty seven dollars. Twenty seven டாலர்ஸ்னால் two thousand two hundred and ninety five. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா டாகு, கேட்டு, லயனு இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸில் செம்மையாக வந்து நிறைய toys டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸில் இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப க்யூரியஸ் ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் டாலருக்கு வந்து இங்கே பார்த்துட்ருக்க ஃபுல்லாக சின்ன சின்ன பொம்மையெல்லாம் ஃபிஃப்டீன் டாலர். இதை கன்வெர்ட் பண்ணி பார்த்திங்கன்னா இந்தியன் கரன்சிக்கு thousand two hundred and seventy five வருது. ஆனால் இந்த பொம்மையெல்லாம் நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் அவ்வளோதான் வாங்குவோம். ஆனால் இங்கே தௌசண்ட் ருபீஸுன்றப்போ யோசிக்க வேண்டியது தான். ஆனால் வந்து இங்கே பார்த்திங்கன்னா எல்லாமே இப்படி தான் இருக்கும், இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஸோ ஃபிஃப்டீன் டாலர் அப்படின்றப்போ நம்ம ஃபிஃப்டீன் டாலர் அவ்வளோதான் திங்க் பண்ணணுமே தவிர நம்ம கரன்சி கன்வெர்ட் பண்ணால் எல்லாமே நான் சொன்ன மாதிரி ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிங்க் கலரில் வந்து அழகழகாக பொம்மை நிறையா இருந்துச்சு. mickeymouse தான் மோஸ்ட்லி நிறையா காஸ்டியூம்ஸ் மட்டும் ட்ரெஸ்ஸஸ் மட்டும் மாற்றி மாற்றி போட்டு முதல்ல பார்த்தது டார்க் பிங்க், இது வந்து லைட் பிங்க், இந்த மாதிரி கலர்ஸு பேட்ரன் இதை மட்டும் மாற்றி இந்த கடை ஃபுல்லாமே toys, கப்ஸு, மக்ஸு, டிஷர்ட்டு அப்படின்னு சொல்லி நிறையா இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி டாலர், டுவெண்ட்டி டாலர்னால் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வருது. இது பார்த்திங்கன்னா ஃப்ராக் போட்ட மாதிரி mickeymouse, நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன் இருந்துச்சு இவங்கக்கிட்ட. இது பார்த்திங்கன்னா வந்து தேர்ட்டி டாலர், இந்தியன் கரன்சிக்கு பார்த்திங்கன்னா two thousand two hundred and fifty வந்துருந்துச்சு.
ஒரு ஒரு மிக்கி மவுஸ்க்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸஸ் போட்டு வேறு வேறு சைஸஸில் வச்சுருந்தாங்க. இப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டாலர்னால் three thousand eight hundred and twenty five rupees. ஆனால் வந்து குவாலிட்டி வைஸ், கலர் வைஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில், எல்லோ கலரில், ப்ரௌன் கலரில் பேண்ட்டு டிஷர்ட் போட்டு இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இப்போ பார்க்குற mickeymouse வந்து பர்த்டே mickeymouse தான். கேக் வச்சு கேண்டில் வச்சு இருக்குது. அதே மாதிரி ரொம்ப க்யூட்டாக ஒரு சின்ன கேப் தலையில் வச்சு அழகாக இருக்குது. ஸோ இது மாதிரி யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் disney வேர்ல்டுக்கு வந்து கண்டிப்பாக shopping பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா காரு, அப்புறம் ரோபோட், இந்த மாதிரி நிறையா குட்டி குட்டியாக நிறையா கார்ட்டூன்ஸ் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருந்துச்சு. சம்திங் இது பார்க்க என்னென்னு எனக்கு தெரியலை. இது பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வச்சுருக்கிறது வந்து பேபி செட்டு, சம் குக்கிங் பண்ணுற மாதிரி மினியேச்சரில் நிறையா பேபி கேர்ள் நிற்க வச்சு கிச்சனு, கேஸ் ஸ்டவ் அந்த மாதிரி நிறையா வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்ஸ்ன்னு போட்டிருந்தாங்க. நம்ம கரன்சி கன்வெர்ட் பண்ணி பார்த்தோம்னா two thousand hundred and twenty five போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிண்ட்ரலா ட்ரெஸ்ஸஸ். இதெல்லாம் ஃபார்ட்டி ஃபைவ் டாலர்ஸ். நம்ம ஒரு கரன்சிக்கு வந்து three thousand eight hundred and twenty five. பார்த்துட்டு இருக்க எல்லாமே வந்து சிண்ட்ரலா ட்ரெஸ் தான். இது எல்லாமே ஃபார்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் தான். ஆனால் வந்து நம்ம கரன்சி கன்வெர்ட் பண்ணி பார்த்தா நிறையா இருக்கும்னு சொன்ன மாதிரி இதை வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டாலர்ஸ்க்கு ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் ஒர்த் கிடையாது. ஏன்னா வந்து இது சின்ன சைஸ் தான். ஆனால் ஃபார்ட்டி ஃபைவ் டாலர்ஸ்னால் காஸ்ட்லி தான். இது இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து நிறையா கலர்ஸில் இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா வந்து தேர்ட்டீன் டாலர்ஸ் இந்த Mickey Mouse, thousand hundred and five rupees தான். இது வந்து Mickey Mouse bag, just bow வச்சு பிளாக் அண்ட் ரெட்டில் வந்து டாட்டட் மாதிரி போட்டிருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா பேபிஸ்க்கு தான், ஐ மீன் கிட்ஸுக்கு தான், ஸ்மால் கிட்ஸுக்கு forty dollars, three thousand four four hundred Indian கரன்சிக்கு. இதெல்லாம் இது கூட ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இதில் வந்து நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் பேட்டர்ன்ஸ் வச்சுருந்தாங்க. மொத்தமாக வந்து அந்த disney வேர்ல்டு ஷாப்பில் வந்து டூ ஃப்ளோர்ஸ் இருந்துச்சு. ஆனால் வந்து எங்களால் வந்து ஒன் ஃப்ளோர், கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் கேப்சர் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ ஆனால் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்னாலும் நல்லா ஸ்பேசியஸாக வந்து நல்லா நிறையா கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து மக்கு அந்த மாதிரி கிளாஸ் ஐட்டம்ஸில் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. நான் வந்து மீஷோ shopping அப்படின்னு சொல்லி ஒரு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து அவங்களோட இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் போய் பாருங்கள். அப்புறம் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க disney வேர்ல்டு எங்கே இருக்குன்னா newyork இல் உள்ள timessquare தான் இருக்குது. ஸோ newyork வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து மறக்காமல் விசிட் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த மாதிரி நிறையா usa vlogsக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க guys. Bye bye.